ஏன்னா நம்ம ஃப்ளவர் ரெமெடிக்கே அது ஒன்றும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இல்லை அதனால நான் சொல்லலை உங்களுக்கு சிரம் சாலிடா நிக்கிறது கல்லு மாதிரி நிக்கிறான்றாங்களே அந்த ரிசிப ராசிக்காரங்களா மனசு பாத்தீங்கன்னா கல்லு மாதிரி இருக்கும் இந்த உபயராசிக்காரங்களா ரெண்டு மைண்ட் இருக்காங்க ஓட்ட வாய் சொல்லுவாங்கல்ல அது எல்லாம் இந்த உபய ராசிக்காரங்க இந்த சர ராசிக்காரங்கெல்லாம் ஏமாந்தா போறோம் வெச்சு செய்வாங்க இவங்க எல்லாம் ரைட் இப்ப இன்னொரு பேசிக் நான் சொல்லிடுறேன் அந்த பேசிக் முடிச்சிருச்சுன்னா நம்ம ஃப்ளவர் ரெமடி உள்ள போயிடலாம் சரிங்களா மேசராசிக்காரங்க இப்ப நான் சொன்னேன் இல்லையா மேசராசி செவ்வாய் ரிஷிபம் சுக்கிரன் அது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்தந்த ராசியின் அதிபதி அவங்க பேர் யாருன்னா அதிபதி அதை பத்தின வேற யாரும் இல்ல அந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க அவங்க எல்லாருமே ராசி சொந்தக்கார யாருன்னா செவ்வாய் ரிஷிபர் சொந்தக்கார யாருன்னா சுக்கிரன் மீனம் சொந்தக்கார யாருன்னா புதன் அப்படி அந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க வீட்டின் உரிமையாளர்கள் ஹவுஸ் ஓனர் எப்படி ஒண்ணாலும் எழுதிக்குங்க மேல கிடிகாரம் எல்லாம் பாத்துக்கிட்டீங்க அதனால எங்க ஆபீஸ்ல நாங்க கடிகாரமும் வைக்கிறது இல்ல எங்க கையில நாங்க கடிகாரமும் கட்டுறது இல்ல இப்ப நான் சொல்றத நல்லா சுருக்கா தெளிவா புரிஞ்சுக்கிங்க ஏன்னா அதுக்கும் நம்ம பிளவர் ரெமெடிக்கு தான் மேட்ச் ஆகும் போது சரியா மேஷம் மேஷத்தினுடைய சிம்பல் என்ன யாருன்னா ஒருத்தர் தெளிவா சொல்ற ஆளு பொறுப்பா கைய தூக்கி சொல்லுங்க பாக்கலாம் ஆடு ஆடு என்ன பண்ணும்

மேசராசி ராசி ஆடு குரு துருன்னு இருக்கும் இப்ப இதுல இருக்கவங்க எல்லாருக்குமே இருக்கு ஓரளவுக்கு அத்துபடியா இந்த சைட்ல கார்னரா எனக்கு தெரியறவங்க அப்படி சொல்லுங்க ஒரே ஒரு முறை தான் உங்களை பார்த்தேன் அடையாளமே தெரியல எனக்கு சரி மேஷ ராசி ஆடு துரு துருன்னு இருக்கும் துரு இருக்கும்னா பிளவர் ரெமடியில ஒரு மலர் இருக்கிறது அந்த மலரினுடைய பெயர் என்ன அப்ப மேஷ ராசிக்கு இம்பேஷன் வருதா மேஷ ராசிக்கு இம்பேஷன் கட்டாயம் வரும் ஒரு கார்னர்ல எழுதிக்கிங்க ஒரு தனி பேப்பர்ல எழுதிக்கிங்க இப்பதான் நம்ம முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் உள்ள நுழைய போறோம் ஆடு எப்படி இருக்கும் துரு துருன்னு இருக்கும் துருத்துருன்னு அவசரப்பட்டு முடிப்பு முடிவு எடுப்பவர்களுக்கு மலர் தீர்வுகளில் என்ன மலர் கொடுக்கலாம் இம்பேஷன் கொடுக்கலாம் கனெக்ட் ஆகுதா இல்லையா அப்ப மேஷராசிகளுக்கு கொடுக்க வேண்டிய மலர் தீர்வின் பெயர் என்ன இது வந்து நான் கண்டுபிடிக்கலங்க நான் கண்டுபிடிச்சேன்னு யாரும் தயவுசெய்து நினைக்க வேண்டாம் இது எல்லாமே டாக்டர் அட்வார்ட் பர்ட் கண்டுபிடிச்சு வச்சுட்டாரு ஆல்ரெடி அவர் வந்து இதை இந்த உலகத்துக்கு அவர் எட்டுன்னு வரலாம்னு நினைக்கும் போது எல்லா ஊர்லயும் இருக்கிற பிரச்சனை தான் பிரச்சனை தான் இப்படி சொன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும் நீங்க மலர் மருத்துவம் படிக்கிறேன் நான் அதுல பெரியால போறேன் நான் பண்ண போறேன்னு சொல்லும் முதல்ல நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்ப மாட்டான் முதல்ல நம்ம வீட்டில் இருக்கிற அண்ணன் தம்பி புருஷன் பொண்டாட்டி வாட்டவர் இதுங்க எதுவுமே நம்பாதுங்க அதே மாதிரிதான் டாக்டர் எட்வர்ட் பட்சுக்கும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது அவர் வீட்டிலும் நாட்டிலும் குடும்பத்திலும் அவர் தெருவில் இருக்கிறவங்களும் அவரை வந்து நம்பல பட் இன்னைக்கு முழுக்க அமெரிக்கால அங்கீகாரமே குடுத்துட்டான் எந்த பெட்டி கடையா இருந்தாலும் பெரிய கடையா இருந்தாலும் பேட்ச் பிளவர் விற்கலாம்னு சொல்லி அப்ரூவல் பட் என்னுடைய அறிவுக்கு எட்டுன எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் இதை வந்து அஸ்ட்ராலஜியோட கம்பேர் பண்ணி ப்ரூவ் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன் பட் நான் ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஜோதிடம் படிச்சேன் பட் அது ஏன் படிச்சேன்றது இப்பதான் தெரியுது எனக்கு நான் அதை விட்டு வந்துட்டேன் பட் இருந்தாலும் இப்பதான் தெரியுது இது கூட கனெக்ட் பண்றதுக்காக நான் அப்போ படிச்சிருக்கேன் இப்ப நான் சொன்ன ஒரு விஷயம் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுங்களா மேஷ ராசிக்காரங்க சிம்பல் வந்து குட்டி ஆடு குட்டி ஆடு எப்படி இருக்கும் துரு துரு துருன்னு இருக்கும் அதே மாதிரி மலர் மருத்துவத்துல துரு துரு துருன்னு முடிவு எடுக்கிறது துரு துருன்னு இடத்த விட்டு இடம் போறது நடந்து போகும்போது நாலு பேரை கையால இடிச்சுட்டு போறது பஸ்ல இடம் பிடிக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இம்பேஷன் கேரக்டரா இருப்பான் ஜனல் வழியா காட்டி போறது செருப்பெச்சு போடுறது உள்ள தப தபன்னு ஓடி போய் முதல் சீட்டு பிடிக்கிறது எல்லாம் இம்பேஷன் கேரக்ட் சண்டையில முதல்ல வாய் ஓடுறது சண்டையில முதல்ல கை நீட்டி அடிக்கிறது இது எல்லாமே இம்பேஷன்